சித்ரா பௌர்ணமியோட வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் கூடி வர்ற பௌர்ணமி நாள் சித்ரா பௌர்ணமி நாள்னு சொல்கிறோம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரமும் மாதமும் அம்மனுக்கு உரியனவாக இருக்கிறதுனால இந்த தினம் அம்பாளை பூஜிக்கிறதுக்கு மிக சிறப்பு பொருந்திய நாளாக இருக்குது. சூரியனுக்கு அதிதேவதையாக பரமசிவனையும் சந்திரனுக்கு அதிதேவதையாக பார்வதியையும் வச்சுருக்காங்க. அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு முறையே சூரிய சந்திர சங்கமத்தையும் சமசப்தமமாக இருக்கிறதையும் சிவசக்தியின் ஐக்கியம்னு சொல்கிறாங்க. தேவலோகத்தில் எல்லோருக்குமே சிவபெருமான் வேலைகளை பிரித்து கொடுத்தாரு. மக்களோட பாவ புண்ணியங்களை கணக்கெடுக்கிற பணியை யாருக்கும் தராதது அவருக்கு நினைவுக்கு வந்தது. இதுக்காக என்ன பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி கையால் ஒரு ஒரு அழகான குழந்தையோட உருவத்தை ஒரு பலகையில் வரைய வச்சாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிஜ உருவமாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதனால சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா அந்த சித்திரத்துக்கு வந்துட்டு உயிர் கொடுத்தாரு. இப்படி சித்திரத்திலிருந்து உருவானதுனால அவருக்கு சித்திரகுப்தன் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. சிவபெருமானோட அரவணைப்பில் கைலாயத்தில் இருந்தபடியே உலகத்து மக்களோட பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் முறையாக தொகுக்க ஆரம்பிக்கிறாரு அவரு. இப்படி பொறுப்பாக பணிபுரிந்த சித்திரகுப்தன் மறுபடியும் இன்னொரு முறை பிறக்க நேருது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களோட தலைவனான இந்திரனுக்கும் அவரோட மனைவி இந்திராணிக்கும் மனசுக்குள்ள ஒரு குறை என்னன்னா, தங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறையை தீர்க்கிறதுக்கு இந்திரனும் இந்திராணியும் சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் இருக்கிறாங்க. இந்திரனுக்கு நேரடியாக பிள்ளை பேர் தர முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு சங்கடப்பட்ட சிவபெருமான் இந்திரனுக்கு சித்திரகுப்தனை மகனா பிறக்க வைக்கிறதுக்கு முடிவு செய்கிறாரு. இந்திரனோட அரண்மனையில இருக்கிற காமதேனுவோட கருப்பையில சித்திரகுப்தனை புகச் செய்து அந்த பசுவின் மூலமா குழந்தையா பிறக்க வைக்கிறாரு. அந்த மாதிரி இந்திரன் கிட்ட சொல்லவும் இந்திரன் வந்துட்டு எப்படியோ நம்மளுக்கு ஒரு குழந்தை கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சம்மதிக்கிறாங்க. காமதேனுக்கு குழந்தையா பிறக்கிறாரு சித்திரகுப்தர். அவர் குழந்தையா பிறக்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்ததுனால அவருக்கு சித்ராபுத்திரன்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இந்த சித்திரை பௌர்ணமிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தருக்கான ஒரு நாளாக தான் எல்லா கோவில்கள்லையும் வழிபாட்டோட கொண்டாடப்படுது. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.